கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுக்கு பிரியமானதை செய்யுங்கள், நலமானதை செய்யுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 1 தெசலோனிக்கேயர் என்ற புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துல 21, 22 சொல்லப்படுகிறது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ரெண்டு சொல்லப்பட்டிருக்கிறது, நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், பொல்லாங்கானதை விட்டு விலகுங்கள். அப்ப இந்த உலகத்திலே நலமானதை கர்த்தர் வைத்திருக்கிறார், பொல்லாங்கானவைகளும் இருக்கிறது. அப்போ பொல்லாங்கானவைகளை நாம் பின்பற்றுகிறாலே நம்முடைய வாழ்க்கைக்கு நலமா இருக்காது. பொல்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை அழிக்கும், நம்முடைய வாழ்க்கையை விழப்பண்ணும், நம்முடைய வாழ்க்கையில சோதனை உண்டு பண்ணும். பொல்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நரகத்துக்கு கொண்டு போய்விடும். ஆமென். அன்புடைய பொல்லாங்காய் தோன்றுகிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடும். அப்போ பொல்லாங்காய் தோன்றுகிறவைகளை தேவன் என்ன செய்கிறார்? விட்டு விலக சொல்லுகிறார். அப்ப எதை சொல்லணுமா, எதை செய்யணுமா? எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். பிரியமான பிள்ளைகளே, ஒருவரும் மற்றவனுக்கு செய்யும் தீமைக்கு தீங்கு தீங்கு செய்யாமல் இருக்க பாருங்கள். எப்பொழுதும் நன்மை செய்யுங்கள். அப்ப நன்மை செய்கிறது நலமானது, தீமை செய்கிறது பொல்லாதானது. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், மற்றவர்களை சந்தோஷப்படுத்துங்க, மற்றவர்களுக்கு சந்தோஷத்துக்குரிய காரியங்களை செய்யுங்க. மற்றவர்களை வேதனைப்படுத்துகிறது, மற்றவர்களை துக்கப்படுத்துகிறது, மற்றவர்களை கஷ்டப்படுத்துகிறது, அது பொல்லாத காரியம். அப்ப அதை விட்டு விலக வேண்டும். ரெண்டாவது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். நாம் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும், ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது. அப்ப ஜெபிக்காத காரியம் பொல்லாத காரியம், தேவனுக்கு பிரியமில்லாத. அப்ப தேவனை தேடுகிறது, நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்துறோம், தேவனை துதிக்கிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், அது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அதுபோல உங்கள் ஆவி அவிழ்த்து போடாதிருங்கள், தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணாதிருங்கள். உங்களுடைய ஆவி அவிழ்த்து போடாது, உங்களுக்குள்ளே கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவி துக்கப்படுத்தாதீங்க. உங்கள் ஆவியானவரை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்குள்ளே எப்பொழுதும் நிலைத்திருக்கும்படி செய்யுங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தீர்க்கதரிசன வார்த்தைகளை அற்பமா எண்ணாதீங்க, கர்த்தருடைய வார்த்தையை அற்பமா எண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். ஆகினாலே எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நமக்கு எது நல்லது என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு, எதிர்காலத்திற்கு, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு நல்ல மாப்பிள்ளை, நல்ல பெண், நல்ல வீடு, நல்ல கார், நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல பிள்ளை பிறக்கணும். அப்ப நலமானதை நாம் என்ன செய்கிறோம்? சூஸ் பண்ணுகிறோம். ட்ரெஸ் எடுக்கிறது கூட இது நலமா இருக்கும், இது அழகா இருக்கும், எல்லாம் பார்த்து தான் செய்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆகையால் பொல்லாதவர்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நலமான ஈவுகளை, நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்பவர்களுக்கு நன்மையானவைகளை, நலமானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமா.
அப்ப பாருங்க, நாம் நலமானதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதை விட, அதாவது நம்ம கொடுக்கிறது கரெக்ட் இல்லைன்னு சொல்ல, ஆனா அதை விட நலமானதை தேவன் கொடுக்க விரும்புகிறார். தேவன் விரும்புகிறார், அவர் எதிர்பார்க்கிறார். லூக்கால பாருங்க 11:13, பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நன்மையானதை கொடுக்கிறாரு, பரிசுத்தாவியை கொடுக்கிறார். அப்ப தேவன் எது செய்தாலும் நமக்கு நன்மைக்கு எதுவாய் செய்யறாருங்க. அப்போ அதை விட பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுக்கிறோம், வாழ்க்கை கொடுக்கிறோம், வேலை கொடுக்கிறோம், அவர்களுக்கு நல்ல வீடை கொடுக்கிறோம், அவர்கள் நன்றாயிருப்பதற்கு பல முயற்சிகளை செய்கிறோம். ஒரு தகப்பன் சொல்றாரு, அவர் ஏழாவது தான் படிச்சிருக்காராம், என் பிள்ளை நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும்னு சொல்றாரு. அதுக்காக நான் சாகிற வரைக்கும் கஞ்சி தண்ணியை கூட குடிச்சிட்டு நான் என் பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன்னு சொல்றாரு. ஒருவர் டீ வித்து அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிஏல பாஸ் பண்ணி வந்திருக்கா. காரணம் என்ன? பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோங்க. நல்லது இந்த உலகத்துல நம்ம நல்ல காரியங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறது, நல்ல குணங்களை கற்றுக் கொடுக்கிறது, நல்ல சுபாவங்களை கற்றுக் கொடுக்கிறது, நல்ல பொருட்களை வாங்கி கொடுக்கிறது, அவருடைய எதிர்காலத்துக்கு நல்லதை தீட்டுகிறது, அதாவது நல்லதை நாம் பிளான் பண்ணுகிறது நல்லது. ஆனால் அதை விட ஒரு சில காரியங்கள் தேவன் விரும்புகிறார் நாம் செய்ய வேண்டும் என்பதை. என்ன? சங்கீதம் 54:6 சொல்லப்படுது, உற்சாகத்துடனே நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன். அது நல்லது. கர்த்தரை துதிக்கிறது ஆராதிக்கிறது நல்லதுங்க. சாத்ரா மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் என்று சொன்னார்கள். தாவீது தேவனை துதிக்கிறது ஆராதிக்கிறது நலமா என்றார். அவர் எப்பொழுது துதிச்சுக்கிட்டு இருக்கிறார். நீங்க தேவனை துதிக்க பாருங்க. ஏனென்றால் ரோமர் 12:1 சொல்லப்படுகிறது, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமாக ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. உங்களை ஜீவபலியாக குடும்பமாக உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து நீங்கள் தேவனை ஆராதிக்க முற்படுங்கள். அது நல்லது. குடும்பமாய் ஆராதிங்கள், தேவனை ஆராதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டாவது ஏசாயா 48:18, என் கற்பனை கவனித்தாய் ஆனால் உனக்கு நலமா இருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியை போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலையை போல இருக்கும். உங்களுக்கு சமாதானம் வேணுமா? விடுதலை வேணுமா? கர்த்தருடைய வார்த்தையை, தேவனுடைய வசனத்தை நீ கவனித்தாயானால் நலமா இருக்கும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு எதை எதை நம்ம வாங்கி கொடுக்கிறோம்? வசனத்தை வாங்கி கொடுக்கிறோமா? பைபிளை வாங்கி கொடுக்கிறோமா? தினந்தோறும் படிக்க வைக்கிறோமா? மனப்பாடம் பண்ண வைக்கிறோமா? நமக்கு நன்மை உண்டாகணும், பிள்ளைங்க சுகமா இருக்கணும், சமாதானம் உன் வாழ்க்கையில உன் குடும்பத்துல நதியை போல ஓடணும்னா தினந்தோறும் எழுப்பி காலையில பிள்ளைகளை படிக்க வைங்க.
வசனத்தை படிக்க வைங்க. அவங்கள வசனத்தை படிக்க வச்சு பாருங்க, அவங்க வாழ்க்கை எப்படி ஜெயமா மாறுது, அவங்க எதிர்காலம் எவ்வளோ சாதனையா மாறுது, எவ்வளோ தேவன் அற்புதமா அவர்களை மாற்றாரு பாருங்க. ஒரு நாள் வசனத்தை படிக்க வைங்க. ஆம் பிரியமானவருடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வசனத்தை கேட்கல பாருங்க. அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. சங்கீதத்துல 81ல சொல்றாரு, 8ல, என் ஜனமே கேள், எனக்கு சாட்சியிட்டு சொல்வேன், எனக்கு சாட்சியிட்டு சொல்வேன், இஸ்ரவேலை நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமா இருக்கும். அவருடைய வசனத்துக்கு செவி கொடுங்க. உபாகமம் 28:1 சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வசனத்தை உண்மையாய் கவனித்து செவி கொடுத்து அதை செயல்படுத்துவாயானால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கு கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார். வெளிப்படுத்தல் 1:3 சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை பாக்கியவானாய் மாற்றிவிடும். அவருடைய கற்பனையின்படி நடக்கும் பொழுது உனக்கு ஆசீர்வாதம். ஈசாக்கு தேவனுடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்தார், 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு தேவனுடைய சத்தத்தை நீங்க கேட்டு பாருங்க. அடுத்து சொல்றாரு அந்த 18 சங்கீதம் 81:13 என் ஜனம் செவி கொடுத்து, எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். அவருடைய வழியில நடங்க. சங்கீதம் 128ல கர்த்தருடைய வழியில நடக்கிறான், அதனால அவனுக்கு ஆசீர்வாதம் வருது. மூணாவது, என் அன்பு தேவனுடைய எண்ணாகமம் 11:29 சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மோசே, நீ எனக்காக வைராக்கியம் காண்பிக்கிறாயோ? கர்த்தருடைய ஜனங்கள் எல்லோரும் தீர்க்கதரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவி அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாயிருக்குமே என்றார். தேவன் அவருடைய ஆவியை ஊற்றி நீங்கள் எல்லாரும் தீர்க்கதரிசிகளாய் மாற வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை 70 பேர் மேல் அக்கினி இறங்கினது, அவர்கள் தீர்க்கதரிசனம் உரைத்தார். இயேசு கிறிஸ்து நாட்களிலே பரிசுத்தாவின் 120 பேர் மேல் இறங்கினது, அவர்கள் அந்நிய பாஷை பேசி தீர்க்கதரிசனம் உரைத்தார்கள். தேசத்தில் எழுப்புதல் உண்டானது. இன்னைக்கு மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் மீது ஊற்றப்பட்ட ஆவியானவர் உங்கள் பிள்ளைகள் மீது, உங்கள் குடும்பத்தின் மீது, உங்கள் சபையிலே தேவ ஆவியானவர் ஊற்றப்படுகிறாரா? ஆராதனை நேரங்களில், ஜெபிக்கிற நேரங்களில், தேசத்துக்காக ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் ஆராதிக்கும் பொழுது, கூடி வரும் பொழுது பரிசுத்த ஆவியான ஆளுகை ஒரு மனத்தை உங்களுக்குள்ள எழுப்புதலை கட்டளையிடுகிறதா? கட்டளையிட வேண்டும். தேவ ஆவியானவர் நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகள் தீர்க்கதரிசனம் உரைக்கணும், தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கணும். விளக்கை போன்று அவர்கள் என்ன செய்யணும்? பிரகாசிக்கணும். அது தேவன் விரும்புகிறார். அதனாலே உங்கள் பிள்ளைகள் பரிசுத்தாவிலே நிரப்பப்பட்ட அந்நிய பாஷை பேசி தீர்க்கதரிசனம் உரைக்கிற வேண்டும் என்பது அந்த ஆதங்கத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் வர வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நலமா இருக்கும். அடுத்து உபாகமம் 5:29 சொல்லப்படுகிறது, அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனையெல்லாம் கை கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமா இருக்கும். உங்கள் இருதயத்திலே பொல்லாத சிந்தனைகளும் பொல்லாத கெட்ட இருதயங்களும் தவறுகளும் இருக்குமானால் நீங்கள் தேவனுக்கு பயந்து நடக்க முடியாது. அப்ப தேவனுக்கு பயந்து நடக்கணும். உங்கள் இருதயம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமான இருதயமா இருக்கணும், நலமான இருதயமா இருக்கணும். கெட்ட இருதயமா இருக்கக்கூடாது. கெட்ட சிந்தனை இருதயம் இருக்கக்கூடாது, பாவ இருதயம் இருக்கக்கூடாது, பொல்லாத இருதயம் இருக்கக்கூடாது.
நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கு நல்லா இருக்கணும்னா தேவனுக்கு பயந்து உங்கள் இருதயத்தை அவருக்கு சுத்தமாக ஒப்பு கொடுங்கள். அப்படி நீங்கள் உங்கள் இருதயத்தை சுத்தமாய் காத்துக்கொள்ளும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் இருதயம் தேவனுக்கு முன்பாக களி கூறும். உங்கள் இருதயத்தில் உள்ள விருப்பங்களை கர்த்தர் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுப்பார். நன்றி தேவனுடைய பிள்ளைகளே, சாலமோன் தேவனுக்கு பயந்ததினாலே, தாவீது பயந்ததினாலே கர்த்தர் தாவீதுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். ஆகினாலே ஆபிரகாம் பிறகு அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். தேவனுக்கு பயந்து நடங்க. அதுக்கு அடுத்து உங்கள் சுகத்திற்காக உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பரிகாரியை தேடாதிருங்கள், மற்றவர்களை தேடாதிருங்கள். வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் எழுதின புஸ்தகம், அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பெண் சொல்லுகிறார் நாகமானை பார்த்து, நீ இஸ்ரவேலிலே இருக்கிற தீர்க்கதரிசியிடத்திலே எலிசாவிடத்திலே போவேயானால் உனக்கு சுகம் உண்டாகும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாகமான் போகிறான், அவன் வியாதி நீங்கி அவன் சுகமாகிறான். விசுவாசத்தோடு போகிறான். கர்த்தருடைய ஊழியக்காரர் சொல்லுகிற வார்த்தை கேட்கிறான், அவன் வியாதி சுகமாக்கப்படுகிறது. இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை நீ விசுவாசி, உனக்கு நலமா இருக்கும், உன் வியாதி நீங்க, உனக்கு அற்புதம் நடக்கும், நீ சுகம் பெறுவாய், பலத்தோடு இருப்பாய், ஆரோக்கியத்தோடு இருப்பாய். இதோ நான் உனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணி உனக்கு குணமாக்குவேன், உனக்கு பரிபூர்ண சத்தியத்தை சமாதானத்தை வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் என்ன சத்தியத்தில் இருக்கிறீர்கள்? தேவன் உங்களை சத்தியத்தில் நடத்த விரும்புகிறார். நீங்கள் சுகமாக்க கர்த்தர் விரும்புகிறார். அவர் தழும்புகளால் நீங்கள் குணமாக விரும்புகிறார். கர்த்தர் வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்க விரும்புகிறார். அது நலமானது. எப்பொழுது நீங்கள் பரிகாரி அல்ல, டாக்டரே அல்ல, தேவனை முதலாவது தேடுங்கள். கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தரை நம்புங்கள், உங்கள் வியாதி சுகமாகும். கடைசியாக பிரியமானவருடைய பிள்ளைகள், சபையிலே அனலாயிருப்பது நல்லது. லவோதிக்கேயா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார் என்னவென்றால், உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியம் தேவன் சொல்லுகிறார். ஆதி அந்தமானவர் சொல்ல, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, குளிராவது அனலாவது இருந்தால் நலமா இருக்கும். இப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில தேவன் விரும்புகிறது நீ அனலா இருக்க வேண்டும். சபையானது அனலா இருக்க வேண்டும். சத்தியத்துல அனலா இருக்கணும், ஜபத்துல அனலா இருக்கணும், ஆராதிக்கிறதுல அனலா இருக்கணும். மாம்சத்துல சபை இழங்கக்கூடாது. சபையானது மாம்சத்துல நடக்கக்கூடாது. ஜெப மாம்சத்துல நடக்கக்கூடாது. ஆராதனை மாம்சத்துல நடக்கக்கூடாது. யாருடைய சுயநலத்துல யாருடைய இஷ்டத்துக்கு ஆராதனை கிடையாது. சபையானது தேவனுக்குள்ளே அனலா இருக்கணும். தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கணும். மாம்சத்திலே தேவ சமூகத்திலே நீங்கள் வராதிருங்கள்.
ஆவியில நல்ல ஜெபம் பண்ணிட்டு வாங்க. என்னோடு பேசுங்க அப்பா, நான் நன்கு ஆராதிக்கணும், தேவனுடைய நாம மகிமை பண்ணணும். நல்லா ஜெபம் பண்ணிட்டு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நலமானதை செய்யுங்கள், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை, உங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, எது நலமானதோ அதை நாங்கள் பார்த்து தேடி பிடித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நலமானதை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.